எல்லாருக்கும் வணக்கம். myv3 உறுப்பினர்களே, திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பள்ளியூர், ராதாபுரம், நவலடி, கூத்தன்குழி, கூடங்குளம் அப்படி பக்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவரும் திசையன்விளை என்கிற ஊரில் வந்து ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பக்கத்தில் எங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சு இப்போ திசையன்விளையில் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஜேம்ஸ் ரோடு, அங்கே வந்து பாப்பா ஸ்டோர்னு சொல்லி ஸ்டோரு, அதில் myv3 product எல்லாமே இருக்கும். ஸோ மைவித்தில் இருக்க உறுப்பினர் அனைவரும் அங்கே போயிட்டு உங்களுடைய தேவையான பொருட்கள், வீட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து அங்கே வாங்குங்க. வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து திரும்ப திரும்ப வாங்குங்க. நல்லபடியாக பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை வந்து கொடுத்த எம்டிக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் வந்து இப்போ சென்னையில் இருக்கேன். சென்னையில் வந்து ஒரு திருவள்ளூர் மாவட்டம். லாஸ்ட் டைம் திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து ஒரு ஆஃபீஸு போடுறதா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து அது ஓப்பன் ஆகலை. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் ஸ்டோர்லாம் கொஞ்சம் தூர தூரமாக தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ப்ராடக்ட் வாங்கிப்பாங்க. நான் கூட கொஞ்சம் போன மாதம் ஒரு 2-3 ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். Slim guard, ortho guard, half syrup, charcoal soap, குப்பைமேனி soap வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஸ்டாக்கு வரல, வந்தவொடனே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நல்லா போயிட்டுருக்கு, நல்லா பண்ணுங்கள். myv3 உறுப்பினர்களே, எதையும் பற்றி கவலைப்படாதீங்க, திறமையாக செய்யலாம். நீங்கள் பொருட்கள் வாங்கி அதை நல்ல உங்களுக்கு ஓகே நல்லா இருக்குது பண்ணு, வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து அதை யூஸ் பண்ணி உங்களையும் உங்கள் வருமானத்தையும் நீங்களே ஏற்றிக்கலாம். தயவுசெய்து அதை பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.